எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, வியத்தகு வியாகுல அன்னையினுடைய அன்பு பக்தர்களே, கன்னியாகுமரி மாவட்டம் குழித்துறை மறை மாவட்டம் கொன்னக்குழிவிளை பங்கிலே வீற்றிருக்கக்கூடிய வியத்தகு வியாகுல அன்னையுடைய விழாவானது எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை முதல் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை வரை நடைபெற இருக்கின்றது. வியத்தகு வியாகுல அன்னை இந்த அருமையான கொன்னக்குழி விளை ஊரிலே வீற்றிருந்து பல மக்களுக்கு அருள்வளம் ஈகின்றார். இந்த இடத்திலே பலவிதமான அதிசயங்களும் அற்புதங்களும் நடந்து கொண்டே இருக்கிறது. இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வியத்தகு வியாகுல அன்னை அவரது உடனிருப்பை உணர்த்தும் விதமாக கண்ணீர் சிந்தி இந்த பங்கிலே இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு காட்சி கொடுத்திருக்கின்றார். அதன் பிறகு இந்த ஆலயத்திலே பலவிதமான அதிசயங்களும் அற்புதங்களும் நடந்து கொண்டே இருக்கின்றன. இந்த பங்கில் உள்ள மக்கள் மட்டுமல்ல, மாறாக வெளியூர்களிலிருந்தும் வெளி மாநிலங்களிலிருந்தும் இந்த ஆலயத்திலே வந்து வியத்தகு வியாகுல அன்னையை தரிசித்து பல அருள் நலன்களை பெற்று செல்கின்றார்கள்.
ஆக இந்த அன்னையினுடைய அருள் கோடியை அல்லது பலவிதமான புதுமைகளை, அதிசயங்களை மக்கள் தங்களது வாழ்க்கையிலே அனுபவிக்கின்றார்கள். இந்த அன்னைக்கு மகிழ்ச்சியோடு விழா கொண்டாடுவதற்காக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிலே இந்த பங்கு மக்களும் இந்த ஊரில் இருக்கின்ற மக்களும் வெளியூர் வெளி மாநிலங்களிலே என் வெளிநாடுகளில் வாழ்கின்றவர்களும் இணைந்து விழா எடுக்க தீர்மானித்திருக்கின்றார்கள். சிறப்பாக விழா கொண்டாட இருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை இந்த நாளிலே காலையில் முன்னோர்களுக்கான நினைவு திருப்பலி நடைபெற இருக்கின்றது. மாலை ஆறு மணிக்கு ஜெபமாலை, அதனைத் தொடர்ந்து ஆறு முப்பது மணிக்கு திருக்கொடியேற்றமும் திருப்பலியும் நடைபெற இருக்கின்றது. அடுத்த நாள் இரண்டாவது திருவிழா ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை அன்று காலையிலே பத்து மணிக்கு ஜெபமாலை, புகழ் மாலை, காலை பதினொன்று மணிக்கு சிறப்பு நவநாள் திருப்பலியானது நடைபெற இருக்கின்றது. மாலையில் ஆறு நம் முப்பது மணிக்கு திருப்பலியானது இருக்கின்றது. இந்த திருப்பலியை தொடர்ந்து இரவு எட்டு முப்பது மணிக்கு கலை நிகழ்ச்சிகள் இருக்கின்றன. இரவு ஒன்பது மணிக்கு இரட்சகர் இசைக்குழு முழகுமூடு வழங்கும் இன்னிசை ஃப்ரீ ஷோ பாடலானது நடைபெற இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, மூன்றாவது திருநாள் பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஏழு மணிக்கு திருப்பலியானது இருக்கின்றது. இதனை எங்களது பங்கின் கிளை பங்காகிய ஆளூர் இறை மக்கள் சிறப்பிக்க இருக்கின்றார்கள். காலை ஒன்பது மணிக்கு இளைஞர் இயக்கம் நடத்தக்கூடிய ஒரு விவிலிய வினாடி வினா போட்டியும் இருக்கின்றது. மாலை நான்கு முப்பது மணிக்கு வில்லுக்குறி வட்டார மனிதநேய கூட்டமைப்பு அதனுடைய பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கிறது. மாலை ஆறு மணிக்கு ஜெபமாலை, புகழ் மாலை, மாலை ஆறு முப்பது மணிக்கு திருப்பலியானது நடைபெற இருக்கிறது. அதனால் இந்த திருப்பலி நிறைவில் எல் வி பிரபுவின் சூப்பர் கிங்ஸ் இசைக்குழுவின் இன்னிசையானது நடைபெற இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, நானான் நான்காம் நாள் திருவிழா காலையிலே ஏழு மணிக்கு நோயாளர்களுக்கான திருப்பலியானது நடைபெற இருக்கின்றது. அந்த திருப்பலியிலே விசேஷமாக நோயாளர்களுக்காக ஜெபிக்கின்றோம். அந்த நாளிலே மாலை ஆறு மணிக்கு ஜெப மாலை, புகழ் மாலை, தொடர்ந்து ஆறு முப்பது மணிக்கு திருப்பலியானது நடைபெற இருக்கிறது. அடுத்ததாக ஐந்தாம் நாள் திருவிழா காலையிலே ஏழு மணிக்கு குழந்தைகளுக்கு திருமுழுக்கு திருப்பலியானது இருக்கிறது. மாலை ஆறு மணிக்கு ஜெபமாலை, புகழ் மாலை, மாலை ஆறு முப்பது மணிக்கு விழா திருப்பலியானது நடைபெற இருக்கின்றது. அந்த திருப்பலி நிறைவில் இரவு எட்டு முப்பது மணிக்கு நாஞ்சில் புகழ் குட்லக் ஸ்ரீ வழங்கும் மனிதன் மகிழ்ச்சியாக இருப்பது திருமணத்திற்கு முன்பா அல்லது பின்பா என்ற நகைச்சுவை பட்டிமன்றமானது நடைபெற இருக்கின்றது. ஆறாம் திருவிழா மாலையிலே ஆறு மணிக்கு ஜெபமாலை, புகழ் மாலை, ஆறு முப்பது மணிக்கு திருப்பலியானது நடைபெற இருக்கின்றது. இந்த திருப்பலி நிறைவில் மகளிர் மறுமலர்ச்சி மன்றம் நடத்தக்கூடிய பொதுக்கூட்டம், கலை நிகழ்ச்சிகளானது நடைபெற இருக்கிறது. ஏழாம் திருவிழா அதாவது மாலை ஐந்து முப்பது மணிக்கு ஜெபமாலை, புகழ் மாலை, மாலை ஆறு மணிக்கு திருப்பலியானது நடைபெற இருக்கின்றது. திருப்பலினுடைய நிறைவிலே இந்த ஊர் மக்கள் எல்லாரும் இணைந்து தங்களது உறவை மேம்படுத்துவதற்காக ஒரு உறவின் விருந்து இருக்கிறது. இதற்கு ஏராளமான மக்கள் வருகை தருவார்கள். சென்ற ஆண்டை போல இந்த ஆண்டும் நிறைய மக்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இது மக்களிடையே இருக்கக்கூடிய உறவினை வளர்ப்பதற்கான ஒரு ஏற்பாடாக இருக்கின்றது. எட்டாம் திருநாள் காலையிலே பத்து மணிக்கு முதல் திருவிருந்து திருப்பலியானது நடைபெற இருக்கின்றது. இந்த முதல் திருவிருந்து திருப்பலியை முதல் திருவிருந்து எடுக்கக்கூடிய பிள்ளைகள் சிறப்பிப்பார்கள். இது ஒரு சிறப்பு திருப்பலியாக அமையிருக்கின்றது. மாலை ஆறு மணிக்கு ஜெபமாலை, புகழ் மாலை, ஆறு முப்பது மணிக்கு திருப்பலியானது நடைபெற இருக்கின்றது. அந்த திருப்பலியினுடைய நிறைவிலே வியத்தகு வியாகுல அன்னை தொழிலாளர் சங்கம் நடத்தக்கூடிய ஒரு நடனப் போட்டியானது இருக்கின்றது. அடுத்ததாக ஒன்பதாம் திருவிழா அன்று மாலை ஐ ஆறு மணிக்கு ஜெபமாலை, புகழ் மாலை, மாலை ஆறு முப்பது மணிக்கு சிறப்பு மாலை ஆராதனை நடைபெற இருக்கிறது. இந்த மாலை ஆராதனையுடைய நிறைவிலே அன்னையினுடைய அலங்கார தேர்ப்பவனியானது நடைபெற இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, இந்த அன்னையினுடைய அலங்கார தேர்ப்பவனி விசேஷமாக இந்த கொன்னக்குழிவிளையிலே நடைபெறும். அது ஒன்பதாம் திருவிழா திருவிழாவிலும் பத்தாவது திருவிழாவிலும் நடக்க இருக்கின்றது. ஒன்பதாவது திருவிழா இரவிலே ஒன்பது மணிக்கு நடைபெறும். பத்தாவது திருவிழாவிலே பிற்பகல் இரண்டு மணிக்கு அன்னையினுடைய அலங்கார தேர்ப்பவனி நடைபெறும். இதில் பல மக்கள் பல ஊர்களிலிருந்தெல்லாம் வந்து இந்த தேர்ப்பவனியிலே கலந்து கொள்வார்கள். அன்னையினுடைய ஆசீர்வாதங்களை பெறுவார்கள். பலர் தங்களுடைய வேண்டுதல்களை அந்த அன்னையினுடைய அன்னிட அன்னையிடத்திலே எடுத்துரைக்கின்ற பொழுது அந்த வேண்டுதல்கள் எல்லாம் கேட்கப்படுகின்றது. இதற்கு முன்பாகவும் நிறைய நேர்ச்சைகளை போட்டு அந்த நேர்ச்சைகளின் பலனாக எதிர்பார்த்தவை நடந்ததால் அவர்கள் உண்மையிலே நன்றி செலுத்தக்கூடிய ஒரு தருணமாக இந்த தேர்ப்பவனியானது இருக்கின்றது. ஆகவே அனைவரும் வந்து இந்த தேர்ப்பவனியிலே கலந்து கொள்ளும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். பத்தாவது திருநாள் பெருவிழா திருப்பலி காலை எட்டு முப்பது மணிக்கு நடைபெற இருக்கின்றது. பிற்பகல் இரண்டு மணிக்கு நான் சொன்னது போல அன்னையினுடைய அலங்கார தேர்ப்பவனி, மாலை ஐந்து மணிக்கு திருக்கொடி இறக்கமும் நற்கருணை ஆசீரும் நடைபெறும். மாலை ஆறு முப்பது மணிக்கு மரக்கிளி மன்ற ஆண்டு விழா மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது. அன்புக்குரியவர்களே, இந்த ஆண்டு நாம் ஜூபிலி ஆண்டை கொண்டாடுகின்றோம். ஆதலால் இந்த ஆண்டிலே திருவிழாவில் ஒவ்வொரு நாளும் ஒரு கரிசனை தினமாக கொண்டாடுகின்றோம். முதல் நாள் குழந்தைகள் தரிச கரிசனை தினம், இரண்டாவது நாள் மூத்த குடிமக்கள் கரிசனை தினம், நான்காவது நாள் மாற்றுத்திறனாளிகள் கரிசனை தினம், ஐந்தாவது நாள் நோயாளிகள் கரிசனை தினம், ஆறாம் திருவிழா என்று கைவிடப்பட்டோர் கைம்பெண்கள் கரிசனை தினம், ஏழாம் திருவிழா வெளியூர் வெளிநாடு வாழ் மக்கள் கரிசனை தினம், எட்டாம் திருவிழா உழைப்போர் கரிசனை தினம், ஒன்பதாவது திருவிழா இளைஞர் கரிசனை தினம், பத்தாம் திருவிழா இறைமக்கள் கரிசனை தினம் என பத்து நாட்களும் இந்த கரிசனை தினங்களாக கொண்டாடுகின்றோம். இவர்களுக்காக சிறப்பாக ஜெபிக்கின்றோம். மேலும் இவர்களை மையப்படுத்தி சில நல்ல காரியங்கள் செய்வதற்காக திட்டமிட்டிருக்கின்றோம். ஆகவே இந்த பத்து நாட்களும் ஒரு அர்த்தமுள்ள விதத்திலே இந்த விழாவை கொண்டாடுவதற்காக மக்கள் எல்லாரும் தீர்மானித்து சிறப்பாக செயல்பட இருக்கின்றார்கள். ஆகவே அனைவரும் இந்த விழா நாட்களை ஒத்துழைப்பு தந்து இந்த விழாவில் மகிழ்ச்சியோடு நீங்களும் கலந்து உறவை வளப்படுத்தி நல்ல பல செயல்களை செய்து இந்த விழாவை அலங்கரிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். அனைவரும் வாரி வியத்தகு வியாகுல அன்னையினுடைய நிறைவான ஆசீர்வாதங்களை பெறுவீர். நன்றி.